இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் நடந்து வருகிறது. 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே 3 போட்டிகள் முடிவடைந்த நிலையில் அந்த 3 போட்டிகளில் ஒன்றில் இந்திய அணியும் மற்றொன்றில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிவடைந்திருக்கிறது. இதனால் தற்போது வரை இந்த இரு அணிகளும் இந்த தொடரில் 1-1 என்ற கணக்கில் சமநிலையில்தான் இருக்கிறது. ஆகவே இன்னும் 2 போட்டிகள் மீதம் இருக்கிறது. அதில் ஏதாவது ஒரு போட்டியில் இதில் ஏதேனும் ஒரு அணி வெற்றி பெற்று அடுத்த போட்டியை டிரா செய்தாலே இந்த தொடரை கைப்பற்றி விடலாம். அதேபோல இந்த தொடரை கைப்பற்றிவிட்டால் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான இறுதிப் போட்டிக்கும் கிட்டத்தட்ட வெற்றி பெற்ற அணி தகுதி பெற்றுவிடலாம். ஆகையால் தான் 3 போட்டிகள் முடிவடைந்த நிலையிலும் இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பு இன்னும் அதிகரித்துள்ளது. அதே சமயம் அடுத்ததாக தொடங்க இருக்கும் இந்த இரு அணிகளுக்கான 4வது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக அதற்கு தயாராகும் வகையில் இந்த இரு அணிகளும் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற வார்ம் அப் டெஸ்ட் போட்டி ஒன்றில் நம்ம இந்திய அணி பிரம்மாண்டமாக விளையாடி வருகிறது. ஆமாங்க, இந்த வார்ம் அப் டெஸ்ட் போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த நம்ம இந்திய அணியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்டோரின் அதிரடியால் இந்திய அணி 958 ரன்கள் வரை குவித்திருந்தது. வழக்கமாக வார்ம் அப் போட்டிகள் என்றாலே எல்லா அணிகளுமே நிறைய ரன்கள் குவிப்பது வழக்கம்தான். ஆனாலும் ஒரே இன்னிங்ஸில் 958 ரன்கள் என்பதெல்லாம் மற்ற எந்த அணிகளாலும் சாத்தியமே கிடையாது என்றே சொல்லிவிடலாம். அது மட்டுமில்லாமல் இந்த டெஸ்ட் போட்டியில் 958 ரன்கள் எடுத்த இந்திய அணியின் இந்த சாதனையை காட்டிலும் இந்த போட்டியில் மற்றொரு சம்பவம் ஒன்று ஒட்டுமொத்த உலக cricket ரசிகர்களையும் அதிர்ச்சியில் உள்ளாக்கியுள்ளது. ஆமாங்க, அது என்னன்னா, இந்த போட்டியில் சரியாக இரண்டாவது நாள் ஆட்டத்தில் ஆஸ்திரேலிய அணியின் இளம் பவுலரான ஆடம் மார்டின் என்ற பவுலர் பந்து வீசிய போது அந்த பந்தை அந்த பவுலருக்கு நேராகவே வேகமாக அடித்திருந்தார் நம்ம ரிஷப் பண்ட். அப்போது அதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த இளம் பவுலர் மீது அந்த பந்து பட்டு அவரை கடுமையாக தாக்கியிருந்தது. இதனால் களத்திலேயே அவர் துடிதுடித்து மயங்கி விழுந்தார். அதன் பிறகு அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதை தொடர்ந்து தற்போது வரை அவரை பற்றிய எந்த ஒரு அப்டேட்டுகளும் வெளியாகவில்லை. வழக்கமாக பிரபலமில்லாத இளம் வீரர்களுக்கு இப்படி ஏதும் கடுமையாக காயம் ஏற்பட்டால் அவர்கள் பற்றிய அப்டேட்டுகள் உடனடியாக வருகிறது என்றால் அவர்கள் நலமோடு இருக்கிறார்கள் என்று அர்த்தம். ஆனால் அடிப்பட்டவர்களை பற்றிய எந்த ஒரு செய்தியும் வெளியாகவில்லை என்றால் அவர்களுக்கு ஏதோ விபரீதமாக நடந்திருக்கலாம் என்றுதான் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே அந்த கோணத்தில் பார்த்தால் அடிப்பட்ட இந்த வீரருக்கு ஏதோ விபரீதமாக நடந்திருக்கும் என்றும் cricket வட்டாரங்களிலிருந்து செய்திகள் வெளியாகி வருகிறது. ஆக மொத்தம் இந்த ஒரு செய்தி என்பது இப்போது ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியாவையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.